அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். சாப்பிடும் பொழுது கூடுமானவரை ஆறு சுவைகளோட நாம் சேர்த்து சாப்பிடணுங்க. அதுதான் உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மையை தரும். நான் ஆறு பொருள் சொல்லலைங்க, ஆறு சுவை. குறிப்பாக நம்ம இந்தியர்களுடைய உணவுல மூணு சுவை கட்டாயம் இருக்கும். உப்பு, புளிப்பு, காரம். அப்போ நாம் இனி சேர்த்திக்க வேண்டியது இன்னொரு மூணு சுவை தான். இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு. அப்போ இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கலாமேங்க. இது வந்து அறுசுவை கனி. இப்போ நாம் நமக்கு தேவையான சுவை அதில் இருக்குதான்னு பார்க்கலாங்க. இனிப்பு இருக்குதாங்க, புளிப்பு இருக்குதாங்க, கசப்பு இருக்குதா? கசப்பாக இருக்கிற எல்லா பொருளையுமே துவர்ப்பு இருக்கும். துவர்ப்பும் கசப்பும் தனித்தனியாக இருக்காதுங்க. நமக்கு தேவை மூணு சுவை தாங்க. அந்த மூணு சுவை இந்த பெரிய நெல்லிக்காயில் இருக்குது. அதே மாதிரி எள்ளு முட்டாய் எடுத்துக்கங்க. இதில் கசப்பும் இருக்குது, துவர்ப்பும் இருக்குது, இனிப்பும் இருக்குதுங்க. அப்போது நம்ம சாப்பிடும் பொழுது இந்த பெரிய நெல்லிக்காயோ அல்லது இந்த எள்ளு மிட்டாயோ கையில் வச்சுக்கிட்டோம், ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு நாம் உணவுகளை எடுத்தோம்னாலே ஆறு சுவை கிடச்சிருங்க. ஏன் நாம் சாப்பிடும் பொழுது ஆறு சுவையை நாம் சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, பொதுவாக ஒரு சுவைக்கு உடம்புல ரெண்டு உறுப்பு வேலை செய்யும். இப்போ யார் யாரெல்லாம் காரம் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு லங்ஸும் பெருங்குடலும் வேலை செய்யும். அதே மாதிரி உப்பு யார் யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு ரெண்டு கிட்னியும் வேலை செய்யும். இப்படி பனிரெண்டு ராஜ உறுப்புகள் உடம்புல இருக்குதுங்க. ஒரு சுவைக்கு ரெண்டு உறுப்பு வீதம். இப்படி பன்னெண்டு உறுப்புகளும் இந்த ஆறு சுவை மூலமாக இயங்கும். இதன் மூலமாக நமது உடல் ஆரோக்கியம் பெறும். சாப்பிடக்கூடிய சாப்பாடு முழுமையாக செரிமானமாகி அதில் இருக்கக்கூடிய சத்து இந்த உடம்பு எடுத்துக்கும். அப்போது இனிமேலிருந்து நாம் சாப்பிடும் பொழுது ஆறு சுவையோட சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. உடல் நலத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.